மார்த்தாண்டம் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் என்ஜினீயர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் வெட்டுமணி வாணியன் விளையை சேர்ந்தவர் இசக்கித்துரை. இவர் இளநீர் கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவருடைய இரண்டாவது மகன் விஜய், வயது இருபத்தெட்டு. என்ஜினியரிங் முடித்த பட்டதாரியான இவர் டாரஸ் லாரியில் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். நேற்று முன்தினம் இரவு விஜய் தனது நண்பரான சாத்தான்கோடு வரவு விளையை சேர்ந்த மில்டன் என்பவருடன் மேல்புறம் நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்றார். அந்த மோட்டார் சைக்கிளை விஜய் ஓட்டினார். அப்போது கழுவந்திட்டை பகுதியை சென்றடைந்த போது திடீரென மோட்டார் சைக்கிள் விஜயின் கட்டுப்பாட்டை இழந்து நிலைதடுமாறி சாலையோரத்தில் உள்ள ஓடையில் விழுந்தது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு பேரும் படுகாயம் அடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் விஜய் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து மில்டனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிள் விபத்தில் என்ஜினியர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.